அவருக்கும் அதே பிரச்சனை தான், எனக்கு இப்போ அதே பிரச்சனை தான்.
புதுசாக வார் வைக்கணும், நாடா ஃபுல்லாக மைய. இந்த மாதிரிலாம் வேலை பண்ணாதாங்க தெளிவாக இருக்கும்.
ஹாய் கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீலையில் வந்து மை வருது, ஓகேங்களா? ஸோ நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயுமே ஒருத்தர் வந்து ப்ரோ சீலையில் மை வருது ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவருக்கும் அதே பிரச்சனை தான், எனக்கு இப்போ அதே பிரச்சனை தான். ஸோ இந்த இடத்துல வந்து மை வருது, ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும் பாருங்கள், பாருங்கள் இந்த இடத்துல விட்டு விட்டால் தெரியுதா? ஸோ இதெல்லாம் தான் வந்து மை, ஓகேங்களா? இந்த பக்கம் இருந்து வந்தால் இங்கே மை வரும், அந்த பக்கம் இருந்து வந்தால் இந்த இடத்துல மை வரும், ஓகேங்களா? எனக்கு வந்து இங்கே மை வருது. ஸோ இங்கே தான் இப்போ பிரச்சனை, ஓகேங்களா? இங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு தீர்வு நான் ஒன்று வச்சுருக்கிறேன். அது என்னங்கிறத இப்போ நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நாடாவாக வெளியில் எடுத்துடலாம், சரிங்களா? நாடா வெளியில் எடுத்து வச்சுட்டு இங்கே பாருங்களேன், இந்த இடம் தெரியுதா? எப்படி கருப்பாக இருக்குது? ஆ ஸோ இந்த இடம்தான் வந்து ஓடும்போது இந்த இடத்துல இப்படி அடிச்சு விடும்போது இங்கே மை வருது, ஓகேங்களா? இங்கே பாருங்க தெரியுது, பாருங்கள் தெரியுதா? இந்த மை வந்து நாடாவில் ஒட்டுதா? இந்த மை தான் வந்து இதில் ஒட்டுறது, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ப தொட்டி பலவையில் வந்து கீழே இருக்கக்கூடிய இந்த இடத்துலையுமே லைட்டாக இருக்குது. அண்ட் இந்த வார் இருக்குது இல்லையா, இந்த வாருக்கு தான் சூப்பரான ஒரு மெடிசன் நான் இப்போ ஒன்று உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வந்து இதுதாங்க இது, இதுதான் வந்து அந்த வாரை வந்து மறைக்க போகுது. இதுதாங்க, இதை வந்து அதில் இழுத்து கட்டிக்கிட்டு நாடாவை போட்டுட்டு ஓட்ட போகிறோம். இப்போ இதை எப்படி நான் இழுத்து கட்ட போகிறேன், அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் காட்டுறேன். இப்போ நம்ம வந்து இதை தொட்டி பலவையில் இதை வந்து நம்ம கழட்டிடலாம், சரிங்களா? இதையும் கழட்டிட்டு இதையும் கழட்டிடலாம். சும்மா லைட் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஓகேங்களா? ஸ்பேனரை வச்சுட்டு இதை கழட்டி பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, தெரியுதா? இதெல்லாம் தான் மை ஓட்டுறோம். ஸோ இப்போ இந்த வாரம் வந்து நம்ம லைட்டாக மடித்து வச்சு கட் பண்ணிக்கலாம். எதுக்காக கட் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சள் கவுத்தா இதுக்குள்ளே தாங்க விட்டு லாக் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இப்படி லாக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இழுத்து கட்டுறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கேப் விட்டு தூரமாகவே இழுத்து கட்டிக்கலாம். இதில் வந்து சுருக்கு மடி மாதிரி போடணும். ஓகேங்களா? சுருக்கு மடி மாதிரி போட்டு நம்ம வந்து ஓரளவுக்கு இழுத்து வச்சுக்கணும். ஸோ அது எதுக்காக இந்த சுருக்கு மடிங்கிறது நான் காட்டுறேன். இப்போ இந்த அதே மாதிரி வளைச்சி இந்த பட்டையில் விட்டாச்சா, இது வந்து அளவு பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த பக்கமுமே வந்து வாரம் மடித்து வச்சு நடுவில் லைட்டாக மட்டும், அதாவது வி ஷேப்பில் கட் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஓட்டை மாதிரி வந்துடும். அதுக்குள்ளே நம்ம மஞ்சள் கவத்தை விட்டு லாக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அதை அப்படியே பாருங்கள். இந்த மாதிரி தான் லைட்டாக ஓரளவுக்கு ஓட்டை போட்டுக்கணும். உள்ளே ஓட்டை போட்டு உள்ளே மஞ்சள் கவத்தை உள்ளே விட்டு இழுத்து கட்டுறதுக்கு சௌரியமாக இருக்கும். எது எந்த மாதிரி இழுத்து கட்டணும்னு பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து லூஸாகவே இருக்கக்கூடாதுங்க. கீழே பலவையை வச்சு ஒரு ஈக்குவலாக இருக்கணும். இப்போ நம்ம தொட்டி பலவையில் வச்சு கட்டுறோம் அப்படிங்கிறப்போ மட்டமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வார் வந்து கீழே வந்து ஈக்குவலாக மட்டமாக இருக்கணும். அந்த பலவையோட மட்டமாக இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்து இழுத்து பார்த்தா டைட்டாக இருக்குதுங்களா? ஸோ நல்லா டைட்டாக வச்சுக்கணும். அந்த மஞ்சள் கவத்தில் சொருக்கு முடின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்குள்ளே வந்து இப்படி உள்ளே விட்டுக்கணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி உள்ளே லைட்டாக கவத்தை தூக்கி விட்டு உள்ளே விட்டு நம்ம இழுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த வாரம் டைட் ஆகிக்கும், மஞ்சள் கவருமே வந்து டைட் ஆகிக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ ரொம்ப ஹெவியாக இருக்கும், ஈக்குவலாக இழுத்து கட்டுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? அதுக்குள்ளேயே வந்து சின்னதாக ஒரு ஒரு மடிப்பு வச்சு முடி போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த கட்ட வேலை என்னங்கிறத நான் காட்டுறேன். அவ்வளோதாங்க. சிம்பிளாக ஒரே ஒரு லாக்கு, இவ்வளோ தான். இப்போ வந்து நான் காட்டுறேன், தெளிவாக இருக்கும், ஈக்குவலாக இருக்கும் பாருங்கள். இந்தாண்ட பட்டையில் வந்து ஒட்டி பாருங்கள். ஸோ இது வந்து சமமாக இருக்குதா, சரி சமமாக இருக்கும் பார்த்தீங்களா? ஈக்குவலாக இருக்கும், எந்த ஒரு பக்கமே தூக்கிட்டு இருக்காது. ஸோ பின்னாடி சைடு வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். தொட்டி பலம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த என்டையர் பிளேஸ் ஃபுல்லாமே வந்து உப்பு காகிதம் போட்டு நல்லா தேய் தேய் தேய்ச்சிடணுங்க. அந்த நாடாவை அழுத்தி பிடிக்கிறதா இருக்கட்டும், கீழே இருக்கட்டும், அந்த இரும்பு பலவையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கம்ப்ளீட்டாக வந்து உப்பு காகிதம் போட்டு தேய் தேய்னு தேய்ச்சி எடுத்து பண்ணோம். அந்த இடத்துல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது. மரம் இருக்கிறதோ அது இது எதுவுமே இருக்கக்கூடாது. துணியெல்லாம் போட்டு க்ளீனாக எடுத்து நம்ம அந்த கை இது இது எல்லாத்தையுமே தள்ளி விட்டு க்ளீனாக தொடச்சி விட்ருங்க. ஓகேங்களா? ஸோ தொடச்சி விட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழுக்கு அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது அந்த துணியிலே உங்களுக்கு தெரியும். நான் நம்ம வந்து அந்தளவுக்கு தொடச்சிருக்கோம் இல்லையா, உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சி தான் அந்த மரம் வந்திருக்கும் பாருங்கள், அழுக்கு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம உள்ளே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஈக்குவலாக இது உள்ளே வந்து லைட்டாக வச்சு லாக் பண்ணி விட்டு அடுத்தது இப்போ நான் வந்து இந்த வெல்வெட் இருக்குது இல்லையா, இதையுமே வந்து நான் மாற்றி ஆகணும். ஏன்னா இதுலேயுமே மை இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ நாடாவை காட்டுறேன் பாருங்கள். சைட்லெல்லாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மை ஒட்டிகிட்டு இருக்குதா, இந்த தொட்டி கொள்ளைக்குள்ளே போயிட்டு வர வெளியே வர வெளியே வர இந்த மாதிரி இருக்கும். மை வந்து ஃபுல்லாகவே நாடா ஃபுல்லாகவே ஒட்டி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜரிகை நாடாவிலையும் இந்த மாதிரி இருக்குது. அடுத்தது கோன் நாடாவிலையுமே அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஜரிகை நாடாவில் வந்து உப்பு காயதெல்லாம் போட்டு க்ளீனாக தேய்ச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ வந்து முன்னாடியும் பின்னாடி சைடில் எல்லா இடமுமே பார்த்து க்ளீனாக உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
பார்த்தீங்களா, தெரியுதா? ஸோ இப்படி தான், அதாவது முதல்ல எப்படி இருந்தது, இப்போது உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. தெளிவாக இருக்குதா? இப்போ அடுத்தது வந்து கோன் நாடாவை காட்டுறேன் பாருங்கள். இதுலேயுமே பின்னாடி எவ்வளோ மை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் தான் வந்து மைய. இந்த மாதிரி சைட்லலாம் நாடாவில் ஒட்டிகிட்டு இருக்கிறதா வந்து தறியில் சீலையில் ஓடும்போது லைட்டாக ஒரு கோடு மாதிரி உளுந்து அது ஒரு மாதிரி தனியாக அசிங்கமாக தெரிகிறது. இப்போ தாரக்குச்சை வெளியில் எடுத்து வச்சுட்டு உப்பு காகிதம் போட்டு தேய்க்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், லைவாக நான் காட்டுறேன். உப்பு காகிதம் போட்டு தேய்க்க தேய்க்க எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். கண்ணு முன்னாடி பார்த்தீங்களா, க்ளீனாக ஆகுதா? ஸோ இந்த மாதிரி நாடாவையும் சரி தொட்டி பலவையும் சரி எல்லா சைட்லேயுமே நம்ம வந்து எங்கே எங்கெல்லாம் மை இருக்கிற மாதிரி உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதோ அந்த இடத்துலலாம் வந்து உப்பு காகிதமோ இல்லை ஏதாவது போட்டு தேய்ச்சோ க்ளீன் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து சரி பண்ணி ஓட்டும் போது மையுங்கிற ஒன்றே வராத அளவுக்கு நம்மளால் பண்ண முடியும். ஸோ அதுக்கான படிகள் தான் இப்போ நம்ம காமிச்சிருக்கிறது. ஒவ்வொரு ஸ்டெப்புமே நான் வந்து காமிச்சிருக்கிறது அந்த மாதிரி வந்து மை இல்லாமல் எப்படி நம்ம செயலியை வந்து சுத்தபத்தமாக ஓட்டணும் அப்படிங்கிறத வந்து காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இப்போ வந்து அந்த இஷ்யூ இருந்தது இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிடுறேன். ஸோ இது வந்து மை இருக்கும்போது நான் க எடுத்தது, ஓகேங்களா? மை இருக்கும்போது இப்படி இருந்த ஒரு நாடா இப்போ நான் உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தாங்க எல்லா பக்கத்தில் இருந்துமே மையை நம்ம வந்து எடுத்துடணும். உப்பு காகிதம் போட்டு நாடாவில் தேய்ச்சிட்டோம் அப்படின்னாவே அதில் வந்து மை இருக்காது. அதுலேருந்து எல்லா மையுமே எடுத்தாச்சுங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும். அது எப்படி என்ன ஏதுங்கிறத இப்போ நான் தெளிவுபடுத்துகிறேன். அடுத்தபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெல்வெட்டை நம்ம எடுத்தே ஆகணும், சரிங்களா? இதுக்கு இதனுடைய அடுத்த வீடியோ செகண்ட் பார்ட்டில் நான் செகண்ட் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம். அதை எப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு நாடா வந்து நம்ம உள்ளே தள்ளிக்கலாம். பர்ஃபெக்டான அளவில் இருக்கணும். அதாவது நாடா போய் உள்ளே வந்து டைட்டாக பிடிக்கக்கூடாது, லூஸாக லேஸாக இருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி ஃபிக்ஸடாக இருக்கணும். எந்த பக்கமே வந்து நாடா உள்ளே போய் குத்தனதும் அடித்த உடனே நாடா வந்து ரிட்டன் வரக்கூடாது, ஓகேங்களா? அந்த லப்பரில் போய் அதில் போய் இடித்த உடனே நாடா போயிட்டு ரிட்டன் அடித்து வெளியில் வரக்கூடாது. அந்த அளவுக்கு தெளிவாக நம்ம லாக் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அந்தபடி நம்ம லாக் பண்ணியாச்சு. இருந்தாலுமே வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து இருக்கிற ஃபுல் டைட்டுமே நான் ஏற்றிக்கிட்டு அடுத்த ஒரு விஷயத்தை நான் சூப்பரான ஒரு விஷயத்தை நான் காட்டுறேன் பாருங்கள். கைஸ், இதனுடைய அடுத்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா வெல்வெட்டை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நான் காட்டியிருப்பேன். எப்படி வெல்வெட்டு மாற்றுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதையும் பார்த்துருங்க கண்டினியூவாக. ஸோ அது வந்து செகண்ட் வீடியோ. ஆன் பண்ணிக்கலாங்களா? ஸோ வந்து இது எல்லாமே ப்ராப்பராக முடித்து நம்ம வந்து வாட்டம் விட்டு பார்க்கலாம். ஒரு வாட்டம் அரை வாட்டம் இப்படி வந்து வாட்டம் விட்டு பார்த்து பக்காவாக ரெடி பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த வாறு மாற்றிருக்கிறோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து ஏதாவது மிஸ்டேக் நடக்குமா அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வாட்டம் விட்டு செக் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நாடா எகிர்தா இல்லையா, ஸோ வேறு ஏதாவது அங்கே பிரச்சனை நடக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ வந்து தறி ஓடிட்டு இருக்குது இல்லையா, ஸோ இந்த கொஞ்சம் தூரத்துக்கு வந்து மை இருக்கும். ஏன்னா பழசே வந்து ஓடும்போது நாடாவில் இருந்த மையெல்லாம் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, அந்த அளவெல்லாம் கொஞ்சம் தூரம் மாறணும். அதாவது கொஞ்சம் தூரம் ஓடிச்சு அப்படிங்கிறப்போ அந்த மையினுடைய தேக்கம், அதாவது மை வந்தது பிடிச்சது கொஞ்சம் தளவில் இருந்தது, அது வந்து எல்லாமே சரியானதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ நான் வந்து காட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா
ஓடி முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். ஸோ ஆஃப் அன் ஹவர் ஓடியாச்சு. இப்போ வந்து நான் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னா, அங்கே வந்து மையங்கிற ஒன்றே சுத்தமாக இல்லை. தெளிவாக நான் வேலை செஞ்சுருக்கேன். என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, புது வாறு போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தொட்டி பழம் ஃபுல்லாக இருந்த மையை உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சிருக்கோம். நாடாவில் இருந்த மையமும் உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சிருக்கோம். தெளிவாக வேலை செஞ்சாச்சு. ஸோ வீடியோ முடிஞ்சது. நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும். பாபா சி you Baba.